இனிக்கும் கணிதம். அருமை குழந்தைகளே, எப்படி இருக்கிறீர்கள்? நன்றாக இருக்கிறீர்களா? இன்றைய இனிக்கும் கணிதம் பகுதியில் என்ன கணக்கு கேட்கப்பட இருக்கிறது என ஆவலாக எதிர்பார்த்து காத்திருக்கிறீர்களா? இன்றைய கணக்கு என்னவென்பதை காண்போம். ஓர் எண்ணின் வகுத்திகளின் கூடுதல், அதாவது ஒன்று மற்றும் அந்த எண் உட்பட கூடுதல் இருபத்து நான்கு எனில் அப்படி எத்தனை எண்கள் அமையும்? இதற்கான விடையாக ஓர் எண் மட்டும் அப்படி அமையுமா? இரண்டு எண்கள் அப்படி அமையுமா? மூன்று எண்கள் அப்படி அமையுமா? அப்படி எந்த எண்ணுமே அமையாதா? எது விடையாக இருக்கும் என்று கணக்கிட்டு கண்டுபிடியுங்கள் பார்ப்போம். என்ன கண்டுபிடித்து விட்டீர்களா? அப்படியானால் உங்கள் விடை சரியானதுதானா என்பதை சோதித்து பார்ப்போம் வாருங்கள். அந்த எண் இரண்டு, மூன்று, ஐந்து ஆகிய மூன்று பகா எண்களை வகுத்திகளாக கொண்டிருந்தால் அந்த எண்ணின் வகுத்திகளின் கூடுதல் எப்படி இருக்கும்? ஒன்று கூட்டல் இரண்டு கூட்டல் மூன்று கூட்டல் ஐந்து கூட்டல் ஆறு கூட்டல் பத்து கூட்டல் பதினைந்து என இருக்கும் அல்லவா? ஆனால் இங்கு அவ்வகுத்திகளின் கூடுதலானது நாற்பத்திரண்டு என வருகிறதே. கணக்கின்படி வகுத்திகளின் கூடுதல் இருபத்து நான்கு தானே வர வேண்டும். ஆகவே அந்த எண்ணுக்கு இரு பகா எண் வகுத்திகள் அல்லது அதற்கு குறைவாக மட்டுமே இருக்க வேண்டும். ஒருவேளை அந்த எண் இருபத்து மூன்று என வைத்துக் கொண்டால் இதன் வகுத்திகள் ஒன்று மற்றும் இருபத்து மூன்று மட்டும்தானே. அதாவது இருபத்து மூன்று என்ற ஒரே ஒரு பகா எண் வகுத்தி மட்டுமே இவ்வகுத்திகளின் கூடுதல் இருபத்து நான்கு அல்லவா? ஆகவே வகுத்திகளின் கூடுதல் இருபத்து நான்கு ஆக அமைய வாய்ப்புள்ள எண்ணாக இருபத்து மூன்று என்ற எண் அமைகிறது. இப்படி ஓர் எண்ணை கண்டுபிடித்துவிட்டோம். அடுத்ததாக இரண்டு மற்றும் மூன்று ஆகிய இரு பகா எண்களை அந்த எண் வகுத்தியாக கொண்டிருந்தால் அந்த எண் ஆறு ஆக இருக்கலாம். அப்படியானால் ஆறு இன் வகுத்திகளின் கூடுதல் என்ன என காண்போமா? பன்னிரண்டு என வருகிறது. ஆனால் நமக்கு வகுத்திகளின் கூடுதல் இருபத்து நான்கு வர வேண்டும். ஆகவே ஆறு நாம் எதிர்பார்க்கும் எண்ணாக அமையாது. ஒருவேளை நாம் எதிர்பார்க்கும் எண் பன்னிரண்டு ஆக அமைந்தால் அதன் வகுத்திகளை கூட்டி பார்ப்போமா? இருபத்தெட்டு என வருகிறதா? நமக்கு கூடுதல் இருபத்து நான்கு வர வேண்டும் என்பதால் அந்த எண் பன்னிரண்டு கிடையாது. பனிரெண்டுக்கே வகுத்திகளின் கூடுதல் இருபத்து நான்கு ஐ தாண்டுவதால் அதற்கு மேல் இரண்டு மூன்று ஐ வகுத்திகளாக கொண்ட நாம் எதிர்பார்க்கும் எண் அமைய வாய்ப்பில்லை.
ஒருவேளை அந்த எண் இரண்டு, ஐந்து ஆகிய இரு பகா எண்களை வகுத்தியாக கொண்டு அமையுமா எனச் சோதிப்போமா? அந்த எண் பத்து ஆக இருக்குமா எனச் சோதிப்போம். இப்போது பத்து இன் வகுத்திகளின் கூடுதல் என்னவென்று காண்போம். பதினெட்டு வருகிறதா? கூடுதல் பதினெட்டு வருகிறது. ஆனால் நமக்கு கூடுதல் இருபத்து நான்கு வர வேண்டும். அதனால் பத்து நாம் எதிர்பார்க்கும் எண் அல்ல. அந்த எண் மூன்று, ஐந்து ஆகியவற்றை வகுத்திகளாக கொண்டு அமையும் எண்ணாக இருக்குமானால் பதினைந்து ஆக அவ்வெண் அமைய வாய்ப்புள்ளதா எனச் சோதிப்போமா? பதினைந்து இன் வகுத்திகளை கூட்டுவோமா? இருபத்து நான்கு வருகிறதா? நாம் எதிர்பார்க்கும் கூட்டுத்தொகை கிடைப்பதால் பதினைந்து என நாம் எதிர்பார்க்கும் இரண்டாவது எண்ணை பெறுகிறோம். இப்போது இரண்டு, ஏழு ஆகிய பகா எண்களை வகுத்திகளாக கொண்டு அந்த எண் அமைந்தால் பதினான்கு இன் வகுத்திகளின் கூடுதல் எப்படி அமைகிறது எனச் சோதிப்போம். இருபத்து நான்கு வருகிறதா? நாம் எதிர்பார்க்கும் கூடுதல் கிடைப்பதால் நாம் எதிர்பார்க்கும் மூன்றாவது எண்ணாக பதினான்கு அமைகிறது. இதற்கு மேல் இரண்டு, பதினொன்று என்பன போன்ற பகா எண்களை நாம் சோதிக்க வேண்டியதில்லை. காரணம் வகுத்திகளின் கூட்டுத்தொகை இருபத்து நான்கு ஐ தாண்டும் என்பதை நீங்களே அறிவீர்கள். வகுத்திகளின் கூடுதல் இருபத்து நான்கு அமையும் வகையில் இருபத்து மூன்று, பதினைந்து, பதினான்கு ஆகிய மூன்று எண்கள் அமைகின்றன. ஆகவே ஓர் எண்ணின் வகுத்திகளின் கூடுதல் அதாவது வகுத்திகளுடன் ஒன்று மற்றும் அந்த எண் உட்பட கூடுதல் இருபத்து நான்கு எனில் அப்படி மூன்று எண்கள் அமையும் என்பதே சரியான விடை. என்ன நீங்கள் கண்டுபிடித்த விடை சரியாக இருக்கிறதா? சரியாக இருந்தால் வாழ்த்துகள். இல்லை என்றாலும் உங்கள் முயற்சிக்கு வாழ்த்துகள். இது போன்ற பயனுள்ள கணித காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். மீண்டும் நாளை இனிக்கும் கணிதம் பகுதியில் சந்திப்போம். நன்றி. வணக்கம்.